சிலுவை சுமந்த கர்த்தரைப் போல் பல சோகமான சுமைகளை மனதில் வைத்துக்கொண்டு வாழ வழியற்று தன் வாழ்க்கையை கடத்தி கொண்டிருந்தான் கிருஷ்ணா. அவன் மனைவி ஸ்வேதா ஆசைப்பட்டு வாங்கிய ஒவ்வொரு பொருளும் அவள் ஞாபகத்தை தூண்ட அவளுடன் வாழ்ந்த சந்தோஷமான நாட்களை நினைத்து தன் மனவலியை போக்கிக் கொண்டான். ஸ்வேதா கிருஷ்ணாவை விட்டுச் சென்ற நாளிலிருந்து அவன் கண்கள் கலங்காத நாளில்லை. நிற்காமல் ஓடிக்கொண்டிருக்கும் அவனுடைய நேரம் அவள் நினைவு மனதில் வந்துவிட்டால் மின்னாற்றல் இல்லாத சுவர் கடிகாரம் போல் நகரத் தயங்கும். சிறிது நேரம் கழித்து மீண்டும் இயங்கும். அவள் நினைவுகள் சில நேரம் அவன் பசியை கூட மழுங்கச் செய்துவிடும். ஸ்வேதா கிருஷ்ணாவுக்காக எவ்வளவோ தன்னை மாற்றிக்கொண்டாள். ஆனால் கிருஷ்ணா அவள் கேட்ட ஒரே பழக்கத்தை மறக்காததால் அவனை பிரிந்து செல்ல வேண்டிய நிலைக்கு வந்தாள். நான் பிரிந்து சென்றால்தான் அவன் அந்த பழக்கத்தை நிறுத்துவான் என நினைத்து சென்றவளுக்கு எதிர்மறையாகவே நடந்தது. அவள் நினைவிலேயே இன்னும் அதிகமாக குடிக்க ஆரம்பித்தான். அதை கேள்விப்பட்டு ஸ்வேதா அழுகாத நாளில்லை. கிருஷ்ணாவுடன் சேர்ந்து வாழ நினைத்தாலும் அதற்கு ஸ்வேதாவின் அப்பா அம்மா அவன் குடியை நிறுத்திய பிறகு அதை பற்றி யோசிக்கலாம் என்று கோபமாக சொன்னதால் அவளால் அப்பா அம்மாவை மீறி எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியவில்லை. கிருஷ்ணாவின் மீது கோபமாக இருந்தாலும் அவளால் அவனை பிரிந்து இருக்க முடியவில்லை. கிருஷ்ணா ஸ்வேதாவுக்கு எவ்வளவோ முறை ஃபோன் பண்ணி இருந்தாலும் அவள் எடுக்கவில்லை. போனை எடுத்து அவன் குரலை கேட்டால் மனதிற்கு கஷ்டமாக இருக்கும் என்று வைராகியமாக இருந்துவிட்டாள். கிருஷ்ணாவின் அம்மா அவன் குடிப்பழக்கத்தை நல்ல விதமாக சொல்லி நிறுத்தாமல் இப்படி விட்டுவிட்டு போயிட்டாளே என்று ஸ்வேதா மீது பழி சுமத்தி கொண்டிருந்தாள். அது போதாதென்று அவனுக்கு வேறு ஒரு பெண்ணையும் பார்ப்பதாக சொல்லிக் கொண்டிருந்தாள். ஆனால் கிருஷ்ணா அவன் அம்மாவின் எண்ணத்திற்கு எதிராகவே இருந்தான். அதனால் இரண்டில் ஒன்று கேட்டுவிட்டு வரலாம் என ஸ்வேதாவின் வீட்டிற்கு சென்றாள் கிருஷ்ணாவின் அம்மா. ஊர் உலகத்தில் எவனும் குடிக்காமலையா இருக்கிறானுங்க? என் புள்ள மட்டும்தான் குடிக்கிறானா? நீ இருக்கும்போது எப்பயாவது தான் குடித்தான். அவனை விட்டு நீ வந்ததும் தினமும் குடிக்கிறான். அவன் இந்த அளவுக்கு மாறினதுக்கு காரணம் நீ தான் என ஸ்வேதா மீது குற்றம் சொல்லி அழுதாள் அவன் அம்மா. தன் பிரிவினால் கிருஷ்ணா தினமும் குடிப்பது தெரிந்து ஸ்வேதா மீண்டும் மீண்டும் அழுது கொண்டிருந்தாள். அவள் அழுததும் கிருஷ்ணாவின் அப்பா அம்மா மனம் மாறியது. புருஷன் கூடவே இருந்து அவனை அதட்டி ஒரு வழிக்கு கொண்டு வர்றதை விட்டுட்டு இப்படி கோவப்பட்டு வந்து ஆறு மாசமா அப்பா அம்மா வீட்டில் இருந்தா என் மகன் என்ன பண்ணுவான் என தன் மாமியார் சொல்ல சொல்ல ஸ்வேதா அவளுடன் கிளம்ப தயாரானாள். ஆனால் அவளின் அப்பா தடுக்க இந்த முறை தன் அப்பாவின் பேச்சை எதிர்த்து, சும்மா இருங்கப்பா, நான் வந்த அன்னைக்கே போறேன்னு சொன்னேன், நீங்க தான் நீ இங்க இருந்தாதான் அவன் புருஷன் குடிக்க மாட்டான் திருந்துவான்னு சொன்னீங்க. ஆனா இப்போ அவன் இன்னும் குடிக்க ஆரம்பிச்சிட்டான், முழு நேர குடிகாரன் ஆயிட்டான், இந்த பாவம் எனக்கு வேண்டாம் என அழுதாள். ஸ்வேதா அழுததும் அவளுடைய அப்பாவிற்கு மனது கஷ்டமாக இருந்தது.
அதனால் தன் மகளை அழைத்து கொண்டு கிருஷ்ணா வீட்டிற்கு சென்றார். கிருஷ்ணா ஆறு மாதத்திற்கு பிறகு ஸ்வேதாவை பார்த்ததும் அவளை பார்த்தபடியே நின்றான். ஸ்வேதா அவனை பார்த்து அழுதபடியே நின்றாள். ஸ்வேதாவின் அப்பா வாசலில் நின்றபடியே கிளம்பிவிட்டார். கிருஷ்ணாவின் அம்மாவும் அவள் வேலையை பார்க்க ஆரம்பித்து விட்டாள். கிருஷ்ணாவும் ஸ்வேதாவும் வெகு நாட்களாக பரிதவித்திருந்த அன்பை பரிமாறிக்கொண்டனர். எந்த பழக்க வழக்கங்கள் உங்கள் வாழ்க்கையையும் ஆரோக்கியத்தையும் பாதிக்கிறதோ அதை தவிர்த்தால் உங்கள் வாழ்க்கையும் மனதும் வளமாக இருக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.